SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மாணவர்களுக்கு பிரதமர் விடுத்துள்ள அவசர அறிவிப்பு. எம்பிக்களுக்கு இரட்டை சலுகையா? சபையில் அம்பலமான தகவல். புலனாய்வு அமைப்புகளுக்கு சவாலாகியுள்ள அரசின் நடவடிக்கை. லஞ்சம் வாங்கிய போலீஸ் உத்தியோகத்தரின் மகன், நடவடிக்கை எடுக்க தயங்கும் அதிகாரிகள். சத்தியலிங்கம் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. பிரித்தானியாவில் சிக்கிய ரஷ்யாவின் முக்கிய உளவாளிகள், வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பாடசாலைகளில் பணம் வசூலிப்பது குறித்து கல்வி அமைச்சுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டால் அது குறித்து உடனடியாக விசாரிக்கப்படும் என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவின் முதல் அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதேவேளை பல்வேறு காரணங்களுக்காக பாடசாலைகளில் பணம் வசூலிப்பது குறித்து அவசர விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். கல்விக் கொள்கைகளை முறையாக செயல்படுத்தாததாலும் அரசியல் தலையீடுகளாலும் பல நெருக்கடிகள் எழுந்துள்ளதாகவும் கூறினார். 2026ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ள கல்வி சீர்திருத்தத்தில் பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்துதல், மனித வளங்களை மேம்படுத்துதல், உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டை நடத்துதல் ஆகியவை அடங்கும் என்றும் பிரதமர் கூறினார். 2022ஆம் ஆண்டு அரகலயா போராட்டத்தின் போது வீடுகளை இழந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிற்கு அரசாங்கம் வழங்கிய இழப்பீட்டுத் தொகைக்கு கூடுதலாக பன்னிப்பட்டியவில் உள்ள அரசுக்கு சொந்தமான வியத்புர வீட்டு வளாகத்திலும் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. வீரமாவத்தை தொகுதி 5இல் அமைந்துள்ள வியத்புரவில் 26 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளதை எடுத்துக்காட்டும் வகையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்போதைய நாடாளுமன்ற சபாநாயகரிடம் வளாகத்தில் வீட்டு வசதி கேட்டு கோரிக்கை விடுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பின்பற்றப்படும் நிலையான நடைமுறையிலிருந்து வேறுபட்ட ஒரு சிறப்பு கட்டண திட்டம் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக வியற்புற குடியிருப்புகளை வாங்குபவர்கள் வீட்டின் மதிப்பில் 50% ஆரம்ப கட்டணத்தை செலுத்தி ஒரு வருடத்திற்குள் முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். இருப்பினும் எம்பிக்களுக்கு ஆரம்ப கட்டணம் 25% ஆக குறைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகையை 15 ஆண்டுகளுக்குள் செலுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் காரணமாக புலனாய்வு அமைப்புகள் பலவீனமடைந்து வருவதாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்பன்பில கூறியுள்ளார். ஒரு சிறப்பு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இதனை அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் நீக்கப்பட்ட 13 புலனாய்வு அமைப்பு உறுப்பினர்களின் பெயர்களின் பட்டியலையும் அவர் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சமூகத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய விவாதம் நடந்துள்ளது என்றும் இந்த அதிகாரிகளின் அடையாளத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் புலனாய்வுத்துறை பெரும் பாதிப்பிற்கு ஆளாகிறது என்றும் அவர் கூறினார்.
இந்த நாட்டின் வரலாற்றில் அவமானகரமான துரோகமாக கருதப்படும் மில்லியம் நகர ஊழலும் இதேபோன்ற ஒரு சம்பவம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. மிலேனியம் நகர ஊழல் சம்பவத்திற்கு பிறகு ராணுவ புலனாய்வு அதிகாரிகளாகவும் புலனாய்வு துறையின் ஆணையிடப்படாத அதிகாரிகளாகவும் பணியாற்றிய உளவாளிகள் 2002ஆம் ஆண்டு முதல் கொல்லப்பட்டனர். மேலும் 2015 நல்லாட்சி அரசாங்கம் புலனாய்வு அமைப்புகளை பலவீனப்படுத்திய பின்னர் நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற ஒரு பேரழிவு எதிர்காலத்தில் நிகழ வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தலைமை காவல் நிலைய பதில் பொறுப்பு அதிகாரியின் மகன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் லஞ்சம் பெற்றதாக யாழ் மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இவ்வாறான முறைப்பாடு பதிவு செய்யப்படும் போது அதனை 48 மணி நேரங்களுக்குள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டியது காவல்துறையினரின் கடமை என்றும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை அதிகாரி இதுவரை இடமாற்றமோ அல்லது எந்தவிதமான ஒழுங்காற்று நடவடிக்கைகளுக்கோ உட்படுத்தப்படாமல் அதே காவல் நிலையத்தில் கடமை புரிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. வீதி சமிக்ஞை விளக்குகளை பொருத்தி வவுனியா நகரத்தில் பாதுகாப்பான போக்குவரத்து ஏற்பாடுகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தொடர்பிலான பாதீட்டு விவாதத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். வவுனியா நகரம் வடக்கிற்கான பிரதான நுழைவாயிலாகும். நாட்டின் ஏனைய மாகாணங்களையும் வடக்கு மாகாணத்தையும் இணைக்கும் பிரதான கேந்திர நகரமாக விளங்கி வருகிறது. மூன்று முக்கிய பிரதான வீதிகள் வவுனியா நகரத்தையே ஊடறுத்து செல்கிறது. வவுனியா மாவட்டத்தின் மொத்த சனத்தொகை ஏறத்தாழ 2 லட்சம் ஆகும். இதில் ஏறத்தாழ 50 வீதமானவர்கள் நகர பகுதியிலேயே வசித்து வருகின்றனர். அத்துடன் நகரத்தின் மக்கள் தொகை அதிகரித்துள்ளதாலும் நகரினூடாக A9, A29 மற்றும் A30 பிரதான போக்குவரத்து மார்க்கங்கள் ஊடறுத்து செல்வதாலும் போக்குவரத்து உட்கட்டுமான வசதிகள் போதாமல் உள்ளது. குறிப்பாக பிரதான வீதிகளில் அதிகமான வாகனங்கள் பயணிப்பதால் அலுவலக நேரங்களிலும் பாடசாலை நேரங்களிலும் அதிக வாகன நெரிசல் ஏற்படுவதுடன் வீதி விபத்துகள் நடைபெறுகின்றன. இதனால் பல உயிர் சேதங்களும் ஏற்படுகிறது. எனவே நகரத்தினூடாக பயணிக்கும் பிரதான வீதிகளை அகலப்படுத்துவதுடன் முக்கியமான சந்திகளில் வீதி சமிக்ஞை விளக்குகளை பொருத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யாவின் உளவு பிரிவை சேர்ந்த மூவர் பிரித்தானிய கடற்கரையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் GRU உளவு சேவைக்கான பிரித்தானியாவில் உளவு பார்த்த மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குற்றவாளிகளாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த உளக்குழுவில் வடக்கு லண்டனில் ஹெரோவில் வசிக்கும் ஆய்வக உதவியாளரான கேத்ரின் இவானோவா 33 வயதுடையவர் என்பவர், மேற்கு லண்டனின் ஆக்டனில் வசிக்கும் அழகுக்கலை நிபுணரான வென்யா கபேரோவா வயது 30 என்ற இரு பெண்களும் வடக்கு லண்டனில் என்ஃபீல்டில் வசிக்கும் பெயிண்டர் மற்றும் டெக்டரான திஹோமிர் இன்சாஃப் ஆகிய மூவருமே உள்ளடங்குவதாக கூறப்படுகிறது. பிரித்தானியாவின் கிரேட் யார்மவுத் கடற்கரை நகரத்தில் உள்ள 33 அறை விருந்தினர் இல்லத்தை மையமாக வைத்து இந்த உளவு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த இரண்டு பெண்களும் பைசர் ஜாம்பாசோ 43 என்ற மருத்துவ விநியோகத்தருடன் காதல் உறவில் இருந்துள்ளனர். ஜம்பாசோவ் இந்த உளவு வளையத்தின் கள நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்ததாகவும் இந்த நடவடிக்கையின் மூளையாக ஒர்லின் ரோசேவ் என்ற 46 வயதுடைய நபர் செயல்பட்டதாகவும் அவர் முன்னாள் நகர தொழில்முறை நிபுணர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இவர்களுடன் மொஸ்கோவில் உள்ள ஜான் மார்செல்க் வயது 44 என்ற வயர்கார்ட் என்ற முக்கிய நிதி மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முன்னாள் தலைமை இயக்க அதிகாரி தொடர்பாளராக செயல்பட்டார் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாணவர்களுக்கு பிரதமர் விடுத்துள்ள அவசர அறிவிப்பு. எம்பிக்களுக்கு இரட்டை சலுகையா? சபையில் அம்பலமான தகவல். புலனாய்வு அமைப்புகளுக்கு சவாலாகியுள்ள அரசின் நடவடிக்கை. லஞ்சம் வாங்கிய போலீஸ் உத்தியோகத்தரின் மகன், நடவடிக்கை எடுக்க தயங்கும் அதிகாரிகள். சத்தியலிங்கம் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. பிரித்தானியாவில் சிக்கிய ரஷ்யாவின் முக்கிய உளவாளிகள், வெளியான அதிர்ச்சி தகவல்.